வாழ்க்கையில ஒரு தடவை கூட ரேஷன் கடை பக்கமே போகாத நம்மாழ்வார் ஒருத்தர் ஒய்ஃபோட டார்ச்சர் தாங்காம ரேஷன் கடைக்கு போனார். ஒரு வழியா பல மணி நேரமா கியூ நின்று ரேஷன் கடைக்காரர் முன்னாடி போய் நின்னா, இன்னைக்கு நம்ம கடையில அரிசி மட்டும்தான் போடுறோம், உங்களுக்கு என்ன அரிசி வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறார். நம்மாழ்வாரும் சரி வந்ததே வந்தாச்சு, கிராண்டா கேட்போமே அப்படின்னு சொல்லி 10 கிலோ பிரியாணி அரிசி இருந்தா கொடுங்கன்னு கேட்டிருக்கிறார். கடைக்காரரும் ஷாக் ஆகி ஒரு நிமிஷம் மேலே கீழே அவரை பார்த்துட்டு, ஒன்றும் இல்லை சார், நீங்க வீட்டுக்கு போங்க, ஒரு 10 நிமிஷத்துல உங்க பின்னாடியே வந்து சேரும் அப்படின்னு இருக்கிறார். நம்மாழ்வாரும் பரவாயில்லையே, ரேஷன் கடையில போய் பிரியாணி அரிசி கேட்டா ஹோம் டெலிவரியே கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி சந்தோஷமா வீட்டுக்கு போக, இவர் வீட்டுக்குள்ள போன அடுத்த செகண்டே மொபைல்ல மெசேஜ் வந்துச்சு. ரேஷன் கடையில போய் பிரியாணி அரிசி கேட்ட உங்களோட பெயர் ஸ்மார்ட் கார்டில் மட்டும் இருந்து இல்ல, இந்திய வாக்காளர் அடையாள அட்டையிலிருந்தே நீக்கப்படுது அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்துருக்கு.